கோவை பந்தய சாலையில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இன்று தேமுதிக சார்பாக மத்திய மாநில அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை பந்தய சாலையில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இன்று தேமுதிக சார்பாக மத்திய மாநில அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை தேமுதிக கழக துணை செயலாளர் பார்த்தசாரதி தலைமை தாங்கினார். மேலும் தேமுதிக கோவை மாவட்ட செயலாளர்கள் சிங்கை சந்துரு, சண்முகவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக செய்தியாளர்களிடம் பேசிய பார்த்தசாரதி கூறுகையில், நீதிமன்ற உத்தரவை கர்நாடக அரசு ஏற்று தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட மறுக்கின்றது. இதனை தமிழக அரசு தட்டி கேட்க மறுக்கின்றது. இதனை தேமுதிக கண்டிப்பதுடன் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தமிழகம் முழுக்க கட்சி நிர்வாகிகளிடம் இதனை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த உத்தரவிட்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக தமிழகம் முழுவதும் தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவையில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. மேலும் பொதுமக்கள் தேவைக்கு ஏற்ற மின்சாரத்தை வழங்க அரசு மறுக்கின்றது. தொழில்துறைக்கு ஏற்ற மின்சாரத்தை தர முடியாத மத்திய மாநில அரசுகள் அதன் கட்டணத்தை மட்டும் உயர்த்துவது கண்டிக்கத்தக்கது. இது மாதிரியான பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மத்திய மாநில அரசுக்கு எதிராக பதிவு செய்ததாக தெரிவித்தார்.
தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக அரசு இந்த மூன்று ஆண்டு காலத்தில் இந்த மின்கட்டண உயர்வை மூன்று முறை உயர்த்திருக்கிறது. இதில் மக்கள் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை கண்டித்து தான் தமிழ்நாடு முழுவதும் அந்நியார் தலைமையிலும் இன்றைக்கு கோயம்புத்தூர் என்னுடைய தலைமையிலும் இந்த கண்டனத்தை ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த திமுக அரசை மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அத்தியாவசிய பொருட்கள் விலை முதல் எல்லா விலையும் இன்றைக்கி கடுமையாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. எந்த பொருள் எடுத்தாலும் இன்றைக்கி விலை அதிகம்தான். இது போதாது என்று இப்போது மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கிறார்கள், பால் விலையை உயர்த்திருக்கிறார்கள், பத்து பத்திரப்பதிவு கட்டணத்தை உயர்த்திருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க கண்டிக்கத்தக்கது. திமுக அரசு இந்த மின் கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என்று தேமுக தேமுதிக சார்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன்.